கைத்தட்டி தான் அஜித் மாதிரி இருக்கேன்.
அப்படியே கேரளா போயிட்டு
மலையாள ட்ரெயின் கொண்டு வரும். நாய் அழகா இருக்கும். அந்த நாய் குலைச்சி எப்படி இருக்கணும்? சின்ன கற்பனை. திருச்சி தமிழக அரசு வழங்கக்கூடிய அங்கே சீட்டு கொண்ட கவர் 10 ரூபாங்கன்னா காசு இலவசம் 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 அப்படின்னு போட்டு சிறுபுலா காட்டிலே இருக்கிற இந்த ஐயனாரு நல்லா சக்தி வாய்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. அருமை தாய்மார்களே வணக்கையா. சிறுபலாக்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் திருக்கோவில் வைகாசி விசாக திருவிழாவில் வருகை தந்து இந்த திருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சியினை எங்களுக்கு வழங்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சி கோட்டை பாரதி அவர்களை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கோட்டை பாரதி மற்றும் ஆலம்படி பாஸ்கர் அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மிக சிறப்பாக ஒலி அன்பொலி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவி ஆடியோ மற்றும் PR audio Murugesh அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அக்கறை அருண் அவர்களுக்கும் பாடகிகள், நடன கலைஞர்கள், இசை கலைஞர்கள் அனைவருக்கும் ஒரு அற்புதமான பாராட்டினை தெரிவித்து, ஒரு குழந்தை அழுதுச்சுன்னா எப்படி இருக்கணும்? ஒரு சின்ன கற்பனை. ஒரு குழந்தை அழுவ போகுது, நல்லா இருந்தா நீங்க கைத்தட்டலாம். நல்லா கைத்தட்டினீங்கன்னா நாங்க எனர்ஜியா நல்லா பண்ணுவோம். கைத்தட்ட வரலன்னு வைங்களேன், முன்னாடி இருக்கவங்க முதுவ நங்கு நங்குன்னு தட்டு. அப்படி தட்டுனீங்கன்னா அதுக்காக மாமியா முன்னாடி உட்காந்துருந்தா மாமியா முதுவை தட்டக்கூடாது, அது ரொம்ப தப்பா போயிடும். சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நல்லா கை தட்டினீங்கன்னா, ஆண்கள் கை தட்டினீங்கன்னு வைங்களேன், என்ன மாதிரி அழகாயிருவீங்க. நான் இவ்வளவு அழகா இருக்கேன்னா என்ன காரணம்?
ஆண்கள் கைத்தட்டினா முடி வளருமா?
பெண்கள் கை தட்டினா முடி வளரும்.
சரி, ஆண்களுக்கு
நல்லா கை தட்டி பாருங்க, முடி வளருதா இல்லையான்னு பார்ப்போம். முடியாது, எங்க ஊர் கட்டுப்பாடு வச்சிருக்காங்கடா, நாங்க கையே தட்ட மாட்டோம் அப்படின்னு வந்து உட்கார்ந்துருக்கீங்க.
அண்ணே, ஆண்கள் கைத்தட்டினா என்ன ஆகும்?
இருந்தாலும் அழகா வாங்க.
அழகாவாங்க.
இந்த பாருங்க, நான் கைத்தட்டி கைத்தட்டி தான் அஜித் மாதிரி இருக்கேன்.
அழகு, இவ்வளவு அழகா இருக்கீங்க. கைத்தட்டி கை தான் அழகா வந்துடும்.
கைத்தட்டி கைத்தட்டி நைட்டு 12 மணிக்கெல்லாம் உட்காந்து கைத்தட்டிக்கிட்டு இருப்பேன். இப்போ ஒரு குழந்தை அழுவ போது எப்படி அழுவுதுன்னு ஒரு சின்ன கற்பனை.
நார்மலா குழந்தை.
நார்மலா குழந்தை அழுகுறாங்க.
இப்ப பாருங்க, குழந்தை மாதிரியே ஒரு பூனை இருக்கு.
பூனை
பூனை மாதிரியே ஒரு குழந்தை அழுவும்.
குழந்தை இருக்கு. இது என்னமோ மாவீரன் குழந்தை மாதிரி தெரியுது. இங்க இருக்கிற மாவீரன் எல்லாம் இவ்வளவு பேர் இருக்காங்களே, இந்த ஊர்க்காரவங்க அத்தனை பேரும் மாவீரன்.
ஆமா ஆமாண்ணே,
ஏன்னா இப்போ உள்ள இருக்கிறதெல்லாம் வீரன்.
வீரன்.
இப்ப அப்படியேப்பட்ட அந்த குழந்தைக்கு ஒரு அம்மா பாட்டு பாடி தாலாட்டு பாடி பால் கொடுக்க போகுது. ஆறாறு ஆரிரரோ, என் கண்ணே நீ கண்ணுறங்கு அப்படின்னு பால் கொண்டு போய் கொடுத்தப்போ அப்பயும் அந்த குழந்தை அழுதுச்சு. ஏன்னா அது கள்ளிப்பால். அப்போ அந்த குழந்தை மறுபடியும் அழுதுச்சு. எப்படி அழுதுன்னு பாருங்க.
கள்ளிப்பால் கொடுக்கும்போது குழந்தை அழுகுது.
கள்ளிப்பால் கொடுக்குறப்போ வேணான்னு சொல்லி அழுகுது. அடுத்து இந்த ஊருக்கு பஸ் வருதாமா? சிறுபலகாட்டுக்கு பஸ் வருதா? நிறைய பஸ் வருதா? ட்ரெயின் வரல. உங்க ஊருக்காக ஸ்பெஷலா நான் ஒரு ட்ரெயின் கொண்டு வர போறேன் நம்ம சிறுபலகாட்டுக்கு. எப்படி வருதுன்னு பாருங்க.
கைத்தட்டி நல்லா கைத்தறி கொடுங்க, நல்லா கைத்தறி கொடுங்க. ஆமா, அண்ணே, இப்ப செருபாலக்காட்டுக்கு நார்மலா ட்ரெயின்ல வந்துட்டு போயிட்டீங்க.
ட்ரெயின் வந்துருச்சு.
இதே செருபாலக்காட்டுக்கு அப்படியே கேரளா போயிட்டு
மலையாள ட்ரெயின் கொண்டு வருவோம்.
மலையாள ட்ரெயின் இங்க வந்து அப்படி
அதான் நல்லா இருக்கும், கிக்கா இருக்கும். நம்ம இளைஞர்களுக்கு பிடிச்ச ட்ரெயின். முக்கியமா இந்த உட்காந்துருக்காங்களா அந்த 3 பயில இவங்களுக்கு பிடிச்ச ட்ரெயின்.
யார் அவங்க தான் இளைஞர்களா?
இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள், அந்த இளைஞர்களுக்கு பிடிச்ச ட்ரெயின்.
சரி,
அந்த ட்ரெயின் பேர் என்னன்னா
இல்லண்ணே, அவங்க இளைஞர்கள். அங்க பாருங்க, முண்டாசு கட்டிருக்காரு பாருங்க, அங்க அவங்க தானே இளைஞர்கள்.
முண்டாசு. பாரதியார் மாதிரி முண்டாசு கட்டியிருக்காரா, அவருக்காக மலையாள ட்ரெயின்.
அவரு தானே அவங்களுக்கான மலையாள ட்ரெயின். ஆமா,
இப்ப வரப்போது பாருங்க. அந்த ட்ரெயின் பேரு மும்தாஜ் ட்ரெயின். அந்த ட்ரெயின் வந்து அப்படி இருக்கணும், ஒரு சின்ன கற்பனை. அடுத்ததா மலையாள ட்ரெயின்.
மலையாள ட்ரெயின் இப்படிதான் ஓடுது.
இப்போ அடுத்து என்னத்துக்கு போயிடுவோம், நடிகர்.
நடிகர்கள்
இப்போ நடிகர்லாம் நாய் வளர்த்தா எப்படி வளர்ப்பாங்க அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை.
நடிகர்கள் வீட்டுல எப்படி இருக்கும்?
ஆமா, நாய் வளர்க்குறாங்க. அந்த நாயை அவங்க மாதிரியே குலைக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் கமலஹாசன் அவருடைய நாய் வளர்க்குறாரு, அது எப்படி குலைக்குதுன்னு பார்ப்போம். இப்படி குலைச்சிட்டு போச்சு. அப்புறம் நடிகர் ஜனகராஜ் நாய் வளர்க்குறாரு, அந்த நாய் எப்படி குலைக்குதுன்னு பார்ப்போம். இப்படி குலைச்சிட்டு போச்சு. அடுத்து ஒரு நாய் போட்டுருவோமா?
போட்டலாம்.
சில்க் ஸ்மிதா நாய்.
இல்ல, நடிகர்கள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தியா?
ஆமா,
நடிகை வீட்டு நாய்.
அதான் சில்க் ஸ்மிதா வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்.
சரி.
அவங்க ஒரு நாய் வளர்த்தாங்க, சின்ன நாய், ஆனா சூப்பரான நாய், அழகா இருக்கும். அந்த நாய் குலைச்சி எப்படி இருக்கணும் ஒரு சின்ன கற்பனை.
நேற்று ராத்திரி அப்படின்னு பாட்டு ஓடிட்டு இருக்கு பக்கத்து வீட்டுல.
பாட்டு பின்னாடி ஓடிக்கிட்டு பேக்ரவுண்டில் எப்படி குலைக்கும்.
ஆமா,
அடுத்து வந்து இப்போ நீங்க அந்த காலத்துல லாட்டரி சீட்டு வாங்கியிருப்பீங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த வண்டி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் ஒரு விளம்பரம் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை. திருச்சி தமிழக அரசு வழங்கக்கூடிய 5 சீட்டு கொண்ட கவர் 10 ரூபாங்கன்னா இன்னைக்கு குழுக்கள் நாளை குழுக்கள் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். இப்படி போமா? இன்னைக்கு அட்சய திருதி வருதுன்னு வைங்களேன். அப்ப நம்ம பெண்கள்லாம் எப்படி ஏமாறுறாங்க, அப்ப விளம்பரம் வருது பாருங்க, எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஆனா கொஞ்சம் தூக்கி வைங்கண்ணே. அன்புக்குரிய வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், பொதுமக்கள், உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது டண்டனக்கா ஜுவல்லரி. டண்டனக்கா ஜுவல்லரி. நீங்கள் வாங்கும் தங்க நகைகளுக்கு செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை. வாங்கிட்டு வந்து பார்த்தா அது தங்கமே இல்லை.
எங்கப்பா
சரி போச்சு.
நல்லா தானே விளம்பரம் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சைடுல இந்த செத்த வீட்டுக்கு விளம்பரம் போடுவான் பாருங்க. இந்த விளம்பரக்காரனை கூட்டிட்டு போயிட்டு அங்க விட்டாங்க. அவன் போட்டான் பாருங்க விளம்பரம். அன்புக்கினிய சொந்தக்காரர்கள் பந்தக்காரர்களே, உங்களை அன்போடு வரவேற்கிறது எலவு வீடு, எலவு வீடு, எலவு வீடு. வாங்க வாங்க வாங்க, செத்தது நம்ம ராமசாமி மகன் கைத்து சாமி தான். முந்திக் கொள்ளும் முதல் நபருக்கு நெத்தி காசு இலவசம் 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 அப்படின்னு போட்டு விட்டான்.
கைத்தட்டி கைத்தட்டி கைத்தட்டி.
இப்போ நம்ம ஊருக்கு நடிகர் ஜனகராஜ் வர்றாரு.
சிறுபாலக்காட்டுக்கு.
சிறுபலாக்காட்டுக்கு வர்றாரு.
நம்ம அடைக்கலங்காத்த ஐயனார் கோயிலுக்கு இந்த மேடையில அழகான சின்ன மேடையா இருந்தாலும் அழகான மேடையா இருக்கு.
சூப்பரான மேடையா, சின்ன மேடை, ஆனா மக்களை பாத்தீங்கன்னா கடல் போல இருக்காங்க.
ஆமா,
இதுதான் இங்க வந்து மிகப்பெரிய விஷயம்.
கடல் போல்.
மிக அற்புதமா இந்த திருவிழாவுக்கு நடிகர் ஜனகராஜ் வர்றாரு. வந்து இங்க வந்து பேசுனா எப்படி இருக்கணும் சின்ன கற்பனை. வணக்கம் கண்ணுங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊரு சிறுபலாக்காட்டிலே இருக்கிற இந்த ஐயனாரு நல்லா சக்தி வாய்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. வரட்டா கண்ணு. அடுத்ததா நமது சாலமன் பாப்பையா ஐயா அவர்கள் வந்து பேசினா எப்படி இருக்கணும் சின்ன கற்பனை. அன்பே பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கையா. இங்கே அழகாயிருக்கிற பெண்களே, பேரழகாயிருக்கிற ஆண்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஐயா? பொதுவாகவே நம்ம தஞ்சாவூர் மாவட்டம்னு சொன்னாலே நம்ம சிறுவாலாக்காடு, நம்ம அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயிலையா. இன்னைக்கு நிகழ்ச்சி வந்திருக்க எல்லாருமே காலையில இருந்தீங்கன்னா கடா வெட்டி சாப்பிட்டுட்டு போகல ஐயா. வரட்டா ஐயா. அடுத்து விண் சக்கரவர்த்தி அவர் வந்து பேசினா எப்படி இருக்கணும் ஒரு சின்ன கற்பனை.
வேணு சக்கரவர்த்தி.
வணக்கம் கண்ணே. நம்ம ஆடியோ போடுற தம்பி நமக்கு ரொம்ப நல்லா தெரியும், நல்ல தம்பி. அதுவும் தேவி ஆடியோன்னா இந்த சுத்து வட்டாரம் ஃபுல்லாவே தெரியும். நல்ல பாட்டு போடுவாரு. அதுவும் என்ன பாட்டு தெரியுமா போடுவாரு? நேத்து ராத்திரி அம்மா அந்த மாதிரி பாட்டை போட்டு கலக்குவாரு நம்ம தம்பி. வரட்டா.
இல்ல, அதெல்லாம் தப்பு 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 தப்பு.
ஹாய் சலோ, தப்பு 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 தப்பு. நீ இப்ப சொன்னதெல்லாம் தப்பு. நம்ம பிஆர் ஆடியோ போடுற ஆடியோக்கு நிகர் இல்ல. ரெண்டும் ஒண்ணுதான் கண்ணே. நம்ம பிஆர் ஆடியோவும் ஒண்ணுதான், நம்ம தேவி ஆடியோவும் ஒண்ணுதான், ரெண்டு நல்லதுதான். I love you செல்லம். அடுத்ததா நம்ம நடிகர் சிவாஜி கணேசன் வந்து இங்க பேசணும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை. அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் வர்றாரு, எப்படி பேசுவாருன்னு பார்ப்போம். அப்பாடி அப்பா, அந்த வானத்துல மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களை கொண்டு வந்து உன் காலடியில போடணும்னு ஆசை. என்ன செய்வது, ஆண்டவன் எனக்கு அந்த சக்தியை கொடுக்கவில்லையே. அடுத்ததா கேப்டன் விஜயகாந்த் நடிகரா இருந்த ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பேசினாரு, இப்ப எப்படி பேசினாரு, ரெண்டு விதமா பேச போறேன். நல்லா இருந்தா கேட்டுக்கலாம். நிறுத்துடா, சொட்ட சொட்டன்னு சொல்றிய, சொட்டத்தை பத்தி உனக்கு தெரியுமாடா? நம்ம சுத்து வட்டாரத்திலேயே சூப்பரான ஒரு ஆடியோ இருக்குன்னா அது நம்ம தேவி ஆடியோவும் பிஆர் ஆடியோவும் தான்டா. வரட்டா கண்ணு.
அதை விட்டுட்டீங்க.
வணக்கம் மக்களே, நான் இன்னைக்கு என்ன சொல்ல வரேன்னா மக்களே, நான் அந்த மண்ணை விட்டு மறைஞ்சாத மக்களே, அவங்க என்னென்ன பார்த்து ஆண்டவங்கிட்ட பேசியிருக்க மக்களே, ரெண்டு பக்கம் கேட்கல.
மீச முளைச்ச ஆம்பளையா இருந்தா போன வச்சு நேர்ல வாடா அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. எம்ஜிஆர் மறைந்த, ஆமா, மக்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் இதயத்தை விட்டு மறையாத எம்ஜிஆர்.
ரத்தத்து ரத்தமான உடம்பு மக்களே, அனைவருக்கும் வணக்கம். வரட்டா கண்ணு, எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
வேற யாரு வாய்ஸ் பேசணும்னு சொல்லுங்க. அண்ணன் சன்.